Tamil இல் முதல் பக்தி சேனல் சாய் டிவி.
டியர் குழந்தைகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Sai டிவியின் சுட்டீஸ் நேரம். சுட்டீஸ் நேரம் பக்தி கதைகள்ல ராமாயணம் கேட்கறதுக்காக இன்னைக்கு சண்டே தயாரா வந்துட்டீங்களா? உங்களுக்காக கதை சொல்றதுக்காக நானும் என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன். இன்னைக்கு நம்ம கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, யாரெல்லாம் உங்கள பர்த்டே கொண்டாடுறீங்க? கரெக்டா சொல்லுங்க. எஸ், எனக்கு தெரியுமே உங்கள எத்தனை பேர் பர்த்டே கொண்டாடுறீங்க. உங்க எல்லாருக்கும் எங்களோட சாய் டிவி சார்பாக இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஜாலியா இருங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க, ரொம்ப ஃபன்னாக இருக்கும் லைஃபே. அதே சமயம் சேஃபாகவும் இருக்கணும். நான் விடாம சொல்லிட்டே இருக்கேன் இல்லையா குட்டீஸ்? சரி, இன்னைக்கு நம்ம கதைக்குள்ள போக போறோம். கதை அப்படின்னு சொல்லும்பொழுது ராமாயணம்னு சொன்னேன் இல்லையா? வால்மீகியோட ராமாயணத்துல யுத்த காண்டம் கேட்டுட்டு இருக்கோம். நேத்துக்கு எது வரைக்கும் கேட்டோம்? நல்லா யோசிச்சு சொல்லுங்க. எஸ், ராவணனை ஸ்ரீராமர் வந்து போர்க்களத்துல எதிர்க்கிறார். அப்பொழுது ராவணனுக்கும் ராமருக்கும் சண்டை ஆரம்பிக்க போகுது. இப்போ ஸ்ரீராமர் வந்து ராவணனை பார்த்து என்ன சொல்றாரு? நில்லு நில்லு, எங்கேயும் போகாத, அப்படியே நில்லு அப்படின்னு சொன்னாரு இல்லையா? அதோட தானே நேத்திக்கு நான் முடிச்சேன். இன்னைக்கு அதுல இருந்து நம்ம கண்டினியூ பண்ணலாமா? என்ன ஆச்சுன்னு நான் உங்களுக்கு அதை சொல்லட்டுமா? சரி கேளுங்க. புதுசா யாராவது இன்னைக்கு குட்டீஸ் பார்த்தீங்கன்னாக்க, அச்சோ எனக்கு புரியவே இல்லையே, நீங்க என்னமோ யுத்த காண்டம்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்றீங்களா? அப்போ நீங்க என்ன பண்ணணும், நம்ம சாய் டிவியோட யூடியூப் சேனல்ல போய் சுட்டீஸ் நேரம் அப்படின்னு தனி பிளேலிஸ்டே இருக்கு. அதுல போய் பார்த்தீங்கன்னாக்க ப்ரீவியஸ்லி சொன்ன எல்லா விஷயங்களும் அதுல இருக்கும். நீங்க வந்து ரீகேப் பார்த்துட்டு வந்துருங்க. ஓகேயா? இப்போ நம்ம கதைக்குள்ள போகலாம். யுத்த காண்டம்னால என்ன சொன்னேன்னா, ஸ்ரீராமருக்கும் ராவணனுக்கும் சண்டை நடக்குது. அந்த சண்டை வந்து எப்படி இருந்தது, அந்த போர்ல வந்து யாரெல்லாம் பங்கேற்றார்கள், எத்தனை நாள் நடந்தது, அது எப்படி வந்து ஸ்ரீராமரால் ராவணன் கொல்லப்பட்டான், அப்போது நடந்த முக்கியமான இன்சிடென்ட்ஸ் எல்லாம் என்ன என்ன, அதை தெரிஞ்சுக்கிறது தான் இந்த யுத்த காண்டம். இதற்கு பிறகுதான் பட்டாபிஷேகம், அதோட தான் ராமாயணம் நிறைவு பெறுகிறது. அதுக்கப்புறம் உத்தர ராமாயணம்னு இருக்கு. அது பொதுவாக யாரும் சொல்றது கிடையாது. ஏன்னா அதுல நிறைய வந்து லவகுசன் வாழ்க்கையை பத்தி தான் இருக்கும். இதுதான் முக்கியமான ராமாயணமாக வால்மீகியால் எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ அதை தான் நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த யுத்த காண்டம் என்பது ஸ்ரீராமருக்கும் ராவணனுக்குமான சண்டை அப்படின்னு சொன்னேன்.
பலவிதமான தளபதிகள், அந்த தளபதிகளை எல்லாம் அழிச்சாச்சு. இப்பொழுது பிரகஸ்தனுக்கு பிறகு ராவணனே நேரடியா வரான். என்னுடைய பகைவர் யார் அப்படின்னு நான் பார்க்கணும் அப்படின்ட்டு ராவணனே வரான். ராவணன் வரும்பொழுது ஸ்ரீராமர் தான் எதிர்கொள்கிறார். ஏன்னா ராவணன் முதல்ல வந்து சண்டைக்கு போறான். யார்கிட்ட போறான்? முதல்ல ஆஞ்சநேயர், அதுக்கப்புறம் நீலன், சுக்ரீவன், இவங்க மூணு பேர்கிட்டையும் போய்கிட்டு முதல்ல சுக்ரீவன் தான் அட்டாக் பண்றான். அதுக்கப்புறம் ஹனுமன், நீலன், இப்படி ஒவ்வொருத்தட்டையா வந்துட்டு லக்ஷ்மணரை சக்தி ஆயுதம் கொண்டு தாக்கிடுறான். லக்ஷ்மணர் மூர்ச்சி ஆயிடுறார். லக்ஷ்மணர் எப்படியாவது தூக்கிட்டு உள்ள போயிடலாம்னு நினைக்கும் பொழுது ஆஞ்சநேயர் டக்குன்னு தூக்கி கொண்டு வந்து ஸ்ரீராமர் கிட்ட கொடுத்துடுறார். கொடுத்ததுக்கு பிறகு லக்ஷ்மணர் வந்து ரொம்ப நார்மலா அப்படியே ஜம்முன்னு எழுந்து நிற்கிறார். இப்போது ராமர் சொல்றாரு, லக்ஷ்மணா கொஞ்சம் வெயிட் பண்ணு, நானே போய் அவனை மீட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர் இப்படி உட்காந்துக்கிறார். ஆஞ்சநேயரோட தோல்ல ஏறி உட்காந்துக்கிறார். ஏன்னா ராமருக்கு தேர்லாம் கிடையாது, இங்கே ஆஞ்சநேயருடைய தோல் தான் ஸ்ரீராமருக்கான தேர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேயா? இப்போ கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க கிட்ஸ், எப்படி இருப்பாரு அப்படின்னு. ஆஞ்சநேயர் இப்படி நிற்கிறார், அவருடைய தோல்ல வந்து ஸ்ரீராமரை உட்காத்தி வச்சுக்கிறார். எதிரில் வந்து ராவணன், சகலவிதமான படைகள், அத்தனை படைகளோட தேரோட பெரிய வில்லு, சகல விதமான ஆயுதங்கள் இருக்கு. அதோட ராவணன் வரான் அந்த தேர்ல. இப்பொழுது ஸ்ரீராமர் ராவணனை ஃபேஸ் பண்றார். இவன் உடனே என்ன பண்றான், மற்ற வானர்களை நம்ம எய்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்கள் எல்லோரையும் சண்டைக்கு போறான். அவ்வளவுதான் போல இருக்கு, லக்ஷ்மணரை நம்ம அடிச்சாச்சு, இவங்கெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு நம்ம திரும்பி போயிடலான்ட்டு போகும்பொழுது ஸ்ரீராமர் சொல்றார், நில்லு நில்லு நில்லு, எங்க போற, எங்கே நீ போயிட முடியாது, எனக்கு தீங்கிழைத்து விட்டு நீ எங்கே போகிறாய் அப்படின்னு கேட்கிறார். எனக்கு எவ்வளோ பெரிய தீங்கு இழைச்சிருக்க நீ, என்னுடைய மனைவியை கடத்தி கொண்டு போய் வச்சிருக்க, எனக்கு தீங்கு இழைச்சிட்டு நீ எங்க ஓடி போக பாக்குற, நீ பிரம்மாவிடம் சென்றாலும் சிவனிடம் சென்றாலும் என்னிடம் இருந்து தப்ப முடியாது அப்படின்னு சொல்றாராம். யார்கிட்ட வேணா போய்க்கோ, பிரம்மா கிட்ட வேணாலும் போ, சிவன் கிட்ட வேணாலும் போ, எந்த லோகத்துக்கு வேணாலும் போ, ஆனா என்கிட்ட இருந்து நீ தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாராம். அப்ப சொல்றாரு, உன்னுடைய எப்பேற்பட்ட வீரமாக இருந்தாலும் என்னுடைய அம்புக்கு முன்னாடி அடிபணிந்துதான் ஆக வேண்டும், உன்னை அடக்குவதற்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாராம். ஞாபகம் இருக்கா, ஜனஸ்தானத்துல பதினான்காயிரம் அரக்கர்கள், உன்னுடைய அரக்கர்கள் தான் எல்லாரும், உன்னுடைய வீரர்கள் தான். பதினான்காயிரம் வீரர்களை நான் ஒருவனாக இருந்து அவர்கள் கதையை முடிச்சுட்டேன், நீ எல்லாம் எனக்கு ஏமாத்திரம், வா எங்கூட சண்டைக்கு வா அப்படிங்கிறாராம். அதை சொன்ன உடனே டக்குன்னு ராவணனுக்கு ரொம்ப கோபம் வந்துடுறதாம். காலாக்னி அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய அக்னி மாதிரி ரொம்ப கோபத்தோட அவன் வில்ல எடுத்துக்கிறான். என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டியா அப்படிங்கிற மாதிரி கோபத்தோட ராவணன் வந்து ஸ்ரீராமர் மேல அம்பை விடுவதற்காக ரெடி ஆகிறான். அதற்கு முன்னாடி ராமர் முந்திக்கிறாராம். ராமர் அவனுக்கு முன்னாடி முந்தி கொண்டு அசனி அப்படிங்கிற ஆயுதத்தை விடுறாராம். அந்த அசனி அப்படிங்கிற ஆயுதம் வந்து சூலம் மாதிரியும் இருக்குமாம், அம்பு மாதிரியும் இருக்குமாம், டூ இன் ஒன்னா இருக்குமா அந்த அசனி அப்படிங்கிற அந்த ஆயுதம். அந்த ஆயுதம் என்ன பண்ணுச்சு அப்படின்னாக்க, விட்ட உடனே ராவணன் கையில வச்சுட்டு இருக்கான் இல்லையா வில்லு, அந்த வில்லை டக்குன்னு தட்டிச்சு. தட்டிட்டு பின்னாடியே போய் அரசர்களோட தேர் இருக்கும், அந்த தேர்ல வந்து மேல இருக்கக்கூடிய கொடி குடை அதெல்லாம் தட்டிச்சான். தேருடைய சக்கரம் இருக்கு பார்த்தீங்களா, சக்கரம் இருந்தா தானே அந்த தேர் நிற்கும். அந்த சக்கரத்தை எல்லாம் போய் டக்கு டக்கு டக்குன்னு அடிச்சுதான். கூடவே தேர் ஓட்டி அந்த தேரை ஓட்டக்கூடிய அந்த டிரைவரையும் கொன்னுடுச்சான் அந்த அசனி அப்படிங்கிற ஆயுதம். கொன்ன உடனே ராவணன் ரொம்ப அப்படியே ஷாக் ஆகி நிக்கிறான். என்ன நடக்குது அப்படின்னு தெரியவே இல்லை அவனுக்கு. தொப்புன்னு தேர்ல இருந்து கீழே விழுந்துடுறான். விழுந்து இப்படியே நிக்கிறான். அவன் கையில வந்து ஒண்ணுமே இல்லை, ஆயுதமே இல்லை. உடனே ராமர் வந்து இன்னொரு பானம் எடுக்கிறார். அந்த பானம் எப்படி இருக்கு தெரியுமா? பிறை வடிவத்துல இருக்கான். எப்படி இருக்கான்? எப்படி சந்திரனோட பிறை இருக்கும் இல்லையா, நீங்க பாத்திருக்கீங்க இல்லையா, அந்த சந்திரன் வந்து எப்படி இருக்கும்னு. அதாவது அமாவாசையில இருந்து பௌர்ணமி காலத்துல குட்டி குட்டியா சந்திரன் வளரும் பொழுது மூணாவது நாள், நாலாவது நாள், அஞ்சாவது நாள்ல அந்த ஃபிஃப்த் டே சிக்ஸ்த் டே எல்லாம் நீங்க போய் வானத்துல போய் பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும், அந்த ஷேப்ல ஒரு அம்பு எடுக்கிறாராம். எடுத்து ராமர் குறி பார்த்து விடுறார் ராவணன் மேல. விட்டோன்னே என்ன ஆகுது தெரியுமா? ராவணன் தலையில இருக்கக்கூடிய கிரீடம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கிரீடத்தை அப்படி டக்குன்னு அப்படி தட்டிட்டு போகுதான். போய் அந்த கிரீடம் வந்து மண்ணுல விழுதான். இப்ப எப்படி நிக்கிறான் ராவணன்? தேர் போயிடுச்சு, தேரோட்டி போயாச்சு, தன்னுடைய கிரீடம் போயிடுச்சு, தன்னிடம் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாம் போயிடுச்சு, நிராயுத பாணியாக நின்று கொண்டிருக்கிறான் ராவணன். எப்படி நிக்கிறான்? கையில எந்த விதமான ஆயுதங்களும் இல்லாம அப்படி பரிதாபமா நிக்கிறானாம். அப்ப பாக்குறார் ஸ்ரீராமர் சொல்றாராம், இன்னைக்கு நீ நிறைய வேலை செஞ்சுட்ட ராவணா, கொஞ்ச நஞ்சம் இல்ல, பல வானரர்களை நீ கொன்னு இருக்க, உங்க சைடும் பல அரக்கர்கள் இறந்து போயிட்டாங்க, பல பராக்கிரமங்கள், பாறைகளை போடுவது, பாறைகளை தூக்கி உடைப்பது, மரங்களை உடைப்பது அப்படின்னு நீ நிறைய பராக்கிரமங்கள் செய்துட்ட. உன்னை பார்த்தாலே எனக்கு கஷ்டமா இருக்கு, நீ ரொம்ப மயக்கம் அடைஞ்சிருக்க, களைப்படைஞ்சிருக்க, உன்னை பார்க்கவே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு. இந்த நிலையில உன் மீது அம்பினை செலுத்தி நான் கொல்வதற்கு தயாராக இல்லை அப்படிங்கிறாராம். நீயே பாவமா இருக்க, கையில எந்த விதமான ஆயுதங்களும் இல்லை, நிராயுத பாணியாக நிற்கிற, என் மீது போர் செய்வதற்கான எந்த விதமான முகாந்திரமும் உன்னிடம் இல்லை. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில உன் மீது அம்பினை செலுத்தி உன்னை கொல்வதற்கு நான் தயாராக இல்லை, உன்னை விட்டுடுறேன் இன்னைக்கு, இன்று போய் நாளை வா அப்படிங்கிறார். இன்னைக்கு நீ போ, உன்னுடைய இலங்கை நகருக்கு போ, போய் நல்லா ஓய்வெடுத்துக்கோ, நல்ல விதமாக நல்ல ஓய்வெடுத்துக்கோ, நாளைக்கு மீண்டும் வா, சகல விதமான ஆயுதங்களுடன் வந்து போர் புரி, இன்னைக்கு நான் உன்னை மன்னிச்சு விட்டுடுறேன் அப்படிங்கிறாராம். இப்போ என்ன பண்றான், நடந்தே ராவணன் மீண்டும் இலங்கை நகருக்கு செல்கிறானாம். ஏன்னா அவனுக்கு வந்து தன்னுடைய தேர் உடஞ்சு போயிடுது இல்லையா. அப்போ அவன் திரும்பி போகும்பொழுது அவனுடைய கர்வம், இதுவரை என்னை யாராலும் வெல்ல முடியாது, நானே சகல உலகங்களுக்கும் தலைவன் என்று நினைத்தவன், யமனையும் இந்திரனையும் வென்றவன், சகலவிதமான தேவர்களையும் ரிஷிகளையும் தன்னுடைய அடிமைகளாக ஆக்கி வைத்திருந்தவன், சகலவிதமான பெண்களையும் கடத்தி கொண்டு சென்றிருந்தவன், அப்படிப்பட்ட ராவணன் தனக்கு நிகர் யாரும் இல்லை என்று எண்ணக்கூடிய பத்து தலைகளை உடைய ராவணன் வந்து தலையை குனிந்து கொண்டு யாரும் இல்லாமல், கையில் எந்த விதமான ஆயுதங்களும் இல்லாமல், தன்னுடைய சந்தோஷமும் கர்வமும் அழிந்தவனாக மீண்டும் இலங்கை நகருக்குள் சென்றானாம். இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லிட்டார் ஸ்ரீராமர். அப்பொழுது உடனே இந்த பக்கம் என்ன செஞ்சாங்கன்னாக்க, ராமர் லக்ஷ்மணர்லாம் வானர வீரர்கள்லாம் விழுந்து கிடக்காங்க இல்லையா, தற்காலிகமா போர் நிறுத்தப்பட்டிருக்கு இல்லையா, வானர வீரர்கள்லாம் அடிபட்டு விழுந்து கிடக்காங்க. அவங்க உடம்புல இருந்து இருக்கக்கூடிய அம்பை எல்லாம் ஒவ்வொருத்தரா போய் போய் எடுக்கிறாங்க. எடுத்து அவங்களுக்கு வேணுங்கிற ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணணும் இல்லையா, அதுக்காக அந்த வானரர்கள்லாம் திருப்பி தன்னுடைய கூடாரங்களுக்கு, தாங்கள் தங்கி இருக்கக்கூடிய இடத்திற்கு கொண்டு போறாங்க ராமர் லக்ஷ்மணர்லாம். சுக்ரீவன், ராமர், லக்ஷ்மணர் இவங்கெல்லாம் திரும்பி போயிடுறாங்க. சரி, இந்த ராவணன் என்ன செய்தான்? ராவணன் திரும்பி போனான் இல்லையா தன்னுடைய அரண்மனைக்கு. இப்போ போறான். போன உடனே சுற்றி இருக்கக்கூடியவர்கள்லாம், மீதம் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், தளபதிகள், முக்கியமானவர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட அந்த பாசறை, அமைச்சரவை, இப்படி எது வேணா சொல்லலாம், அந்த கூட்டத்தோட உட்கார்ந்து ராவணன் பேச ஆரம்பிக்கிறான். நான் இன்று எதிர்பாராத ஒன்று நிகழ்ந்து விட்டது. ஒரு மனிதனால, அதுவும் என்னுடைய எல்லைக்கு வந்த ஒரு மனிதனால நான் அவமானப்படுத்தப்பட்டு விட்டேன். என்னை பொழைச்சு போன்னு சொல்லி விட்டு அனுப்பியிருக்கான் அந்த ஸ்ரீராமர். நான் வந்திருக்கேன், எனக்கு பல சந்தேகங்கள் ஏற்படுகின்றன. முன்னாடி இஷ்வாகு வம்சத்தை சேர்ந்த அனரண்யன் அப்படிங்கிற ஒருவனால் நான் சபிக்கப்பட்டேன். அந்த சாபத்தின் போது அந்த இஷ்வாகு குலத்தை சேர்ந்த அனரண்யன் அப்படிங்கிறவன் என்னுடைய குலத்தில் பிறக்கக்கூடிய ஒருவரின் மூலமாக நீ மரணமடைவாய் என்று சாபம் கொடுத்தான். அந்த குலத்தில் வந்த அப்படி அவனால் சாபத்தில் சொல்லப்பட்டவர் தான் இந்த தசரதன் குமாரனாகிய ஸ்ரீராமனோ அப்படின்னு சொன்னானாம். முதல் முறையாக கலங்குகிறான். பின்னாடியே சொல்றான், வேதவதி என்ற பெண் வந்து எனக்கு சாபம் கொடுத்தா. அந்த பெண் தான் மறுபிறப்பில் சீதையாக வந்து பிறந்திருக்க வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, பார்வதி, நந்தி தேவர், புஞ்சிகஸ்தலா, ரம்பா இவங்க நாலு பேர்கிட்டையும் எனக்கு சாபம் கிடைச்சிருக்கு. நான் வந்து அழியணும், மரணம் அடையணும்னு இவங்க எல்லாம் கொடுத்த சாபம் வந்து நிச்சயமாக பொய்த்து போவதற்கான வாய்ப்பே இல்லை. இந்த சாபம்லாம் நிச்சயமா பொய்யாவே போகாது. ஆனால் நான் இதையும் மீறி வெற்றி பெற வேண்டும் என்றால் நீங்கள் அத்தனை பேரும் தான் எனக்கு உதவி செய்யணும். உங்க உதவி இல்லாமல் நான் இந்த போரில் வெல்வது என்பது நடக்காது. ஏன்னா ஏற்கனவே எனக்கு இவ்வளவு சாபம் இருக்கு. இத்தனை சாபத்தையும் தாண்டி நான் ஜெயிக்கணும், நான் உயிர் வாழணும் என்றால் எனக்கு உங்கள் அனைவரது ஒத்துழைப்பும் மிகவும் அவசியம் அப்படின்னு ராவணன் சொல்றானாம். சொல்லிட்டு சொல்றானாம், இப்போது தகுந்த நேரம் வந்து விட்டது, கும்பகர்ணனை சென்று எழுப்பி வாருங்கள் அப்படின்னு சொல்றானாம். போய் கும்பகர்ணனை போய் எல்லாருமா போய் எழுப்புங்க. அவன் வந்து ஒன்பது மாதங்களாக தூங்கி கொண்டிருந்தவன் நடுவில் எழுந்து மீண்டும் தூங்க ஆரம்பித்திருக்கான். நடுவில் ஒரு தடவை எழுந்துட்டான், எழுந்து மீண்டும் தூங்க ஆரம்பிச்சிருக்கான். அவனை போய் அனைவருமாக சென்று எழுப்பி கொண்டு வாருங்கள் போங்க அப்படின்னு சொல்றான்.
நீங்கெல்லாம் போய் கும்பகர்ணனை எழுப்பணும், அடுத்து வந்து எனக்கு கும்பகர்ணன் வந்தாதான் சரியா இருக்கும், அவனைத்தான் நான் போருக்கு அனுப்பணும் அப்படின்னு இப்போ ராவணன் சொல்றான். இப்போ என்ன ஆகுது, அந்த ராவணனது அரக்க வீரர்கள் எல்லோருமாக சேர்ந்து கும்பகர்ணனை எழுப்புவதற்காக செல்றாங்க. எப்படி போறாங்க? பலவிதமான கேட்ஸ் இருக்கான், நிறைய கேட்ஸ் இருக்கான், ஒன் டூ த்ரீ ஃபோர்னு பலவிதமான வாயில்களை கடந்து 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 கும்பகர்ணன் தூங்கி கொண்டிருக்கக்கூடிய இடத்திற்கு போறாங்க. இவங்க போகும்போது எப்படியெல்லாம் போறாங்க தெரியுமா? நறுமண பொருட்கள், மாமிசங்கள், ஃபுட்டு, பெரிய பெரிய நிறைய மாமிசங்கள் எடுத்துக்கிறாங்க. அதோட வந்து நல்ல வாசனை பொருட்களை எடுத்துக்கிறாங்க. ஒட்டகங்கள், கழுதைகள், குதிரைகள், யானைகள், இப்படி பலவிதமான பொருட்களோட போறாங்க கும்பகர்ணனை எழுப்புவதற்காக. அங்க போய் பார்த்தா கும்பகர்ணன் தூங்கி கொண்டிருக்கிறான். பெரிய அரக்கன் இல்லையா அவன். கும்பகர்ணன் படுத்து தூங்கி கொண்டிருக்கான். இப்பொழுது பயங்கரமான தூக்கத்துல இருக்கான் கும்பகர்ணன். போறாங்க. கும்பகர்ணன் தூங்கும் போது மூச்சு விடுவான் இல்லையா, அந்த குரட்டை சத்தம் பயங்கரமா எதிரொலிக்குதான். அந்த மூச்சு விடும்பொழுது வரக்கூடிய அந்த மூச்சு காற்றுல இவங்களால நடந்து உள்ள போகவே முடியலையாம். அந்த மூச்சு காற்று பட பட இவர்கள்லாம் அப்படியே புஷ் பண்ணி புஷ் பண்ணி அப்படியே பின்னாடி போயிடுறாங்களாம். புஷ் அடிச்சு அந்த மூச்சு காத்து வந்து வேகமா புஷ் பண்ணுது, இவங்கெல்லாம் அப்படியே பறந்துடுறாங்க. உள்ள போகக்கூடிய வீரர்கள் எல்லாம் பறந்துடுறாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் ஒரு ஐடியா பண்றாங்களாம், நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ட்ரெஸ் போட்டுக்கணும், அந்த மாதிரி ட்ரெஸ்ஸோட போனாதான் நம்மால வந்து எதிர்த்து கிட்ட போக முடியும். அவ்வளவு ஸ்ட்ராங்கா வரதான் மூச்சு விடுற காத்து. அந்த மூச்சு விடுற காத்துல இருந்து தன்னை தற்காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மிக உறுதியான ஆடைகளை, இரும்பினால ஆன ஆடைகளை போட்டுக்கொண்டு போறாங்களாம். இப்படியே போறாங்க. இந்த கும்பகர்ணனை சுத்தியும் இந்த வாசனை பொருட்களை, அதாவது மூக்கை துளைக்கக்கூடிய வாசனை கொடுக்கக்கூடிய வாசனை பொருட்கள் மற்றும் வந்து ரத்தம், அவங்க அந்த அரக்கன் சாப்பிடுவதற்கான உணவுகள், மது வகைகள், கல் முதலிய மது வகைகள், நிறைய மது வகைகள் மற்றும் மாமிச உணவுகள் எல்லாத்தையும் அப்படியே குவியல் குவியலாக மலை மாதிரி பெரிய பெரிய குவியலாக சுத்தி வைக்கிறாங்களாம். சுத்தி வச்சுட்டு என்ன பண்றாங்க, பேரிகைகள் முழங்குதான். அதாவது இந்த போர்க்காலத்துல எல்லாம் வந்து ஒரு பெரிய இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு வாயில வச்சு வாசிப்பாங்க. பெரிய இன்ஸ்ட்ருமெண்ட், நாதஸ்வரம் மாதிரியான ஒரு பெரிய இன்ஸ்ட்ருமெண்ட்டை, அந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் பேரிகை அப்படின்னு சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு வாசிக்கிறாங்க. முரசு அடிக்கிறாங்க, டம் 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 டம்னு அடிக்கிறாங்க. எதுக்கும் அசைஞ்சே கொடுக்கலையா கும்பகர்ணன், அப்படியே தூங்கிட்டு இருக்கான். இந்த சத்தம் வந்து இலங்கை முழுக்க கேக்குதான். ஆனா கும்பகர்ணன் எழுந்திருக்கவே இல்லை. அதான் கும்பகர்ணன் மாதிரி தூங்குறியா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு தூக்கமா கும்பகர்ணனுக்கு. என்னென்னவோ பண்ணி பாக்குறாங்க. அந்த ஈட்டி, சூளம் இப்படிப்பட்ட ஆயுதங்களை வைத்துக்கொண்டு, உலக்கை, ஈட்டி, சூளம் இப்படிப்பட்ட ஆயுதங்களை வைத்துக்கொண்டு காலில் குத்துறாங்க, உடம்புல குத்துறாங்க, தலையில குத்துறாங்க, கைகாலில் குத்துறாங்க, அசைஞ்சே கொடுக்கலையாம். உடனே என்ன பண்றாங்க தெரியுமா, அந்த வாளை வந்து இப்படியே இது பண்ணி விட்டு சுத்தி விட்டு ஒட்டகங்கள், எருமை மாடுகள், கழுதைகள், குதிரைகள் இப்படி எல்லாத்தையும் கும்பகர்ணன் மேல ஏற விட்டு ஓட விடுறாங்களாம்.
இப்படி வாலை சுத்தி விட்டாதானே ஓடும் அது. அந்த மாதிரி வாலை சுழற்றி விட்டு ஓட விடுறாங்களாம். அப்போதும் எழுந்துக்கலையா கும்பகர்ணன். எப்படி எழுப்புறதுன்னே தெரியல. அதுக்காக விடாம தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்காங்களாம். விடாம சத்தம் போடுறாங்க, சுத்தி நின்று பயங்கரமா கத்துறாங்க, கூச்சலிடுறாங்க, டம் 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 டம்னு ட்ரம்ஸ் எல்லாம் அடிக்கிறாங்க, கிட்ட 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 கொண்டு போய் கொண்டு போய் ஸ்மெல்லெல்லாம் காட்டுறாங்க. என்ன பண்ணாலும் நான் எழுந்திருக்க மாட்டேன்னு உடனே தண்ணீரெல்லாம் கொண்டு வந்து மேலே பீச்சு பீச்சி அடிக்கிறாங்க, தண்ணியை ஊத்துறாங்க. நம்ம மேல லேசா அப்படி ஸ்ப்ரிங்கிள் பண்ணாலே முழிச்சுப்போம் இல்லையா? ஆனா கும்பகர்ணன் மேல மழை பொழியிற மாதிரி தண்ணி ஊத்துறாங்களாம். அப்பவும் கும்பகர்ணன் அசைஞ்சே கொடுக்கலையாம், அப்படியே தூங்கி கொண்டிருக்கிறானாம். என்ன பண்றது, இப்ப எழுப்பி ஆகணும், ராஜாவோட கடமை இல்லையா, ஆர்டர் அது. அதனால ராஜா சொல்லிட்டா இவங்கெல்லாம் அதை செய்தே ஆக வேண்டும். அதற்காக ராஜா கொடுத்த அரசனாகிய அந்த ராவணன் கொடுத்த ஆர்டரை மதிச்சு நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இவர்கள் எல்லோரும் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்களாம். விடாம சத்தம் போடுறாங்க, விடாம மேல வந்து சகல விதமான பொருட்களையும் கொண்டு குத்துறாங்க, மூக்கு கிட்ட கொண்டு போய் எல்லாத்தையும் வைக்கிறாங்க, சுத்தி சுத்தி வர்றாங்க, சத்தம் போடுறாங்க, காது கிட்ட போய் போய் கத்துறாங்க, காலை பிடிச்சி இப்படி நோண்டுறாங்களாம், என்னென்னவோ செஞ்சு பாக்குறாங்களாம். என்ன செஞ்சாலும் கும்பகர்ணன் அசைஞ்சே கொடுக்கல. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னாக்க ஒரு யானைகளை கொண்டு வந்தாங்களாம். தொடர்ந்து யானைகள், அந்த யானைகள் எல்லாத்தையும் கும்பகர்ணன் தூங்கி கொண்டிருக்கும் போது கும்பகர்ணனோட கால் கிட்ட யானையை ஏத்தி விடுறது. அந்த யானை வந்து நடந்து கும்பகர்ணன் உடம்பு மேல இப்படி நடந்து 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 குதிச்சுட்டே போகுமா தலை வரைக்கும். இப்படி யானைகள் போன பிறகு கும்பகர்ணன் லேசா கண்ணு முழிச்சானாம். ஆ, என்ன நடக்குது அப்படின்னு லேசா கண்ணு முழிக்கும் போது சுத்தி டம் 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 டம்னு அடிச்சுட்டே இருக்காங்க. பேரிகைகள் சத்தங்கள் அப்படியே கேக்குது, சங்கு சத்தம் கேக்குது, சகல விதமான சத்தங்களோட சுத்தி எல்லா அரக்கர்களும் நிக்கிறாங்க. ரொம்ப கோபம் வந்துருச்சு. கண்ணை முழிச்ச உடனே அரக்கன் தானே, ரொம்ப கொடூரமான அரக்கன் தானே, பயங்கர சக்திசாலி தானே, இந்த பராக்கிரமசாலி தானே இந்த கும்பகர்ணன். கண்ணை முழிச்ச உடனே சுத்தி எல்லாரையும் பார்க்கிறான். பார்த்த உடனே அவனுக்கு ஒண்ணுமே புரியல. இப்ப எதற்காக என்னை எழுப்புறீங்க? நல்லா தூங்கி கொண்டிருக்கக்கூடிய என்னை எதற்காக எழுப்புறீங்க? யாராவது பகைவர்கள் வந்து நம்ம நாட்டை முற்றுகையிட்டாங்களா? ஏதாவது பாதுகாப்பற்ற நிலையில நம்ம நாடு இருக்கா? அதுக்காகத்தான் என்னை எழுப்புறீங்களா? என்ன காரணத்திற்காக என்னை எழுப்பினீங்க? எனக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு கண்ணை முழிச்ச உடனே கத்துறானா. கத்தின உடனே அவன் கண்களுக்கு முன்னாடி வந்து ஒரு பக்கம் கல் இருக்காம், ஒரு பக்கம் ரத்தம் இருக்காம், மாமிசம் இருக்கா, என்னென்னவோ இருக்கான். அவன் கண்ணு முன்னாடி அவன் சாப்பிடக்கூடிய பொருட்கள் ஒவ்வொன்றையா எடுத்து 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 சாப்பிட்றான். மலை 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 மலையா அவ்வளோ பசி அவனுக்கு. கண்ணு முழிச்ச உடனே அவ்வளோ பசி கும்பகர்ணனுக்கு. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்பதான் கொஞ்சம் அவன் நார்மல் நிலைக்கு வந்திருக்கான். அதுவும் கோபம் அதிகமா இருக்கு தூக்கத்துல எழுப்பினதுனால. என்ன நடந்தது, என்ன காரணத்திற்காக என்னை எழுப்புனீங்க அப்படின்னு கேட்கும்போது யுபாக்ஷன் அப்படிங்கிற ஒரு மந்திரி, அந்த மந்திரி தான் முன்னாடி வராராம். அந்த மந்திரி வந்து இந்த கும்பகர்ணன்ட்ட சொல்றாராம், நீங்கள் தூங்கி கொண்டு இருக்கக்கூடிய சமயத்துல ஒரு எதிரி வந்துட்டான் நம்ம நாட்டுக்கு. நமக்கு தேவர்களாலோ தானவர்களாலோ கந்தர்வர்களாலோ எந்த விதமான ஆபத்தும் இல்லை, ஒரு மானிடனால வந்திருக்கு. நம்ம இது முற்றிலும் எதிர்பார்க்காத ஒரு ஆபத்து நம்மளுடைய நாட்டிற்கு வந்திருக்கிறது. ஆமா, ஒரு மானிடன் வானர படைகளுடன் வந்து முற்றுகையிட்டு விட்டான், அக்ஷயகுமாரர்களை கொன்று விட்டான், மற்றும் நம்முடைய அரக்கர்கள் பலரையும் கொன்று விட்டான், மற்றும் பல தளபதிகளையும் நாம இழந்து விட்டோம். நம்ம நாட்டை நாம பாதுகாக்க வேண்டிய கட்டத்துல இருக்கோம். இன்று அரசர் போருக்கு சென்று அவர் நிராயுதபாணியாக நின்று பிழைத்து போ என்று அந்த மானிடன் அந்த ஸ்ரீராமரால் அனுப்பப்பட்டு திரும்பி வந்திருக்கார். இப்படிப்பட்ட நிலையில நம்ம நாடு இருக்கு. தற்பொழுது அரசர் உங்களது உதவியை நாடுகிறார். ஆகையினால நீங்க எழுந்துக்கணும், அதுக்காகத்தான் நாங்க உங்களெல்லாம் எழுப்பினோம். நாங்கள் அத்தனை பேரும் சேர்ந்து உங்களை எழுப்புவதற்காக இத்தனை நேரமாக முயற்சி செய்தோம் அப்படின்னு யுபாக்ஷன் அப்படிங்கிற மந்திரி சொல்றானா. அதற்கு பிறகு மகோதரன் அப்படிங்கிற ஒரு தளபதி, அந்த தளபதி தான் இப்போ இன்னும் கிட்ட வந்து கும்பகர்ணன் கிட்ட பேசுறான். இது மிகச் சரியான காலம், நம்முடைய அரசராகிய ராவணன் தங்களுடன் பேச வேண்டும் என்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார், அவரை பார்ப்பதற்காக தாங்கள் செல்ல வேண்டும் அப்படின்னு இந்த மகோதரன் சொன்ன உடனே கும்பகர்ணன் எழுந்து உட்கார்ந்து அதற்கு பிறகு அங்கிருந்து எழுந்துக்கிறான். எழுந்து நடக்க ஆரம்பிக்கிறான். இதை பார்த்த போதே அப்படின்னா இந்த வானரர்கள் எவ்வளவு தூரம் தள்ளி இருக்காங்க, மங்கீஸ் எல்லாம் ரொம்ப தூரம் தள்ளி இருக்காங்க இல்லையா குட்டீஸ். அப்படி அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கும்பகர்ணன் எழுந்து நின்ன உடனே எல்லாருக்கும் தெரியுதான். உடனே எல்லாரும் பயப்படுறாங்களாம், அச்சுச்சோ யார் இது, என்ன இவன் இவ்வளோ பெருசா இருக்கானே, ஐயோ யார் இவன் அப்படின்னு உடனே வானர்கள்லாம் பயந்து இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயுமாக ஓட ஆரம்பிக்கிறாங்களாம். உடனே பெரிய கலவரமாகிடுறது. அவன் வந்து எழுந்து நடக்கக்கூடிய வழியிலேயே யாராவது இருந்தா எடுத்து போட்டு வாயில போட்டு முழுங்கிடுவானா இந்த கும்பகர்ணன். அவன் எழுந்து நடப்பதற்காக செல்கிறான். இப்பொழுது எட்டி இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார் ஸ்ரீராமர். யார் இந்த அரக்கன், யார் இவன், இவ்வளோ பெரிய உருவத்தோட இவ்வளவு ஒசரமாக இவ்வளோ பெரிய உருவத்தோட போகிறானே, யார் இவன் அப்படின்னு விபீஷணர் கிட்ட கேட்கிறாராம். அப்போது விபீஷணர் என்ன சொல்றாருனாக்க, இவன் பெயர் கும்பகர்ணன், இவன் வந்து விஸ்வரசின் மகன் அப்படின்னு சொல்றான் அப்படின்னு விபீஷணர் தான் சொல்றாரு ஸ்ரீராமர் கிட்ட. விஸ்வரசின் மகன், இவன் பெயர் கும்பகர்ணன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் பிறக்கும் பொழுதே மிகவும் பராக்கிரமசாலியாக பிறந்தான், பிறக்கும் பொழுதே இவன் சக்திசாலியாக பிறந்தான், அப்படிப்பட்டவன் இந்த கும்பகர்ணன். அவன் வந்து தன்னுடைய தூக்கத்திலிருந்து எழுந்த உடனே தன்னிடம் சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லோரையுமே எடுத்து எடுத்து அவன் வாயில போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். கண்ணுல பட்டவங்க எல்லாரையும் எடுத்து எடுத்து வாயில போட்டு விழுங்க ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா அகோர பசி அவனுக்கு. அப்போ எல்லோருமாக சென்று இந்திரனிடம் முறையிட்டார்கள். எல்லோருமாக போய் இவனை எப்படியாவது அடக்க வேண்டும், இந்த அரக்கனோட இம்சை எங்களுக்கு தாங்க முடியலன்னு இந்திரனிடம் போய் முறையிட்டார்களாம். எந்த ஒரு கஷ்டம்னாலும் முதல்ல நம்ம மனிதர்கள் போகக்கூடியது, தேவர்கள் செல்லக்கூடியது இந்திரன் தான். அதுக்கப்புறம் தான் பாக்கி பேர்கிட்ட எல்லாம் போவாங்க. அதே மாதிரி எல்லாருமாக சென்று இந்திரனிடம் முறையிட்டாங்க. உடனே இந்திரன் என்ன பண்ணான், வஜ்ராயுதம் கொண்டு இந்த கும்பகர்ணனை தாக்கினான். உடனே இந்த கும்பகர்ணன் இந்திரனை தாக்கினான். இந்திரனை தாக்கின உடனே இந்திரன் பொத்துன்னு கீழே சாஞ்சுட்டான். இப்போ அனைத்து தகவல்களும் பிரம்மாவிற்கு போயிடுச்சு. அத்தனை பேரும் ஓடி போய் பிரம்மாவிடம் சொன்னார்கள். உடனே பிரம்மா என்ன பண்ணினார்னாக்க, இவனுக்கு சாபம் கொடுத்தார். இவனை முடக்கி போட வேண்டும் என்பதற்காக இவனது அகோர பசி, இவன் முழித்து கொண்டிருந்தால் நிறைய சாப்பிடுவான், நிறைய பேருக்கு துன்பங்களை கொடுப்பான் அப்படிங்கிறதுக்காக இவனை எப்போதும் தூங்கிக் கொண்டிருக்கும்படி பிரம்மா இவனுக்கு சாபம் கொடுத்துட்டார். இல்லைன்னா இவனை வந்து கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறதே முடியாது. அதுக்காக பிரம்மா இவனுக்கு சாபம் கொடுத்துட்டாரு. அப்பொழுது ராவணன் தான் குறுக்கிட்டான். குறுக்கிட்டு புலஸ்தியரது பேரன், இவன் வேற யாரும் இல்ல, புலஸ்தியரது பேரன் கும்பகர்ணன் என்னோட தம்பி தான். அதனால எப்போதுமே தூங்கி கொண்டிருந்தா அவன் வாழ்க்கை என்ன ஆகுது, இதுக்கு ஏதாவது ஒரு விலக்கு கொடுக்க கூடாதா, இப்படி ஒரு பெரிய சாபம் கொடுக்கணுமா அப்படின்னு ராவணன் போய் ரெக்கமெண்டேஷனுக்கு பிரம்மா கிட்ட போய் பேசினா. அதனால பிரம்மா போனா போகுதுன்னு ஆறு மாசம் தூங்கின்னு இருக்க மாதிரியும் ஆறு மாத தூக்கத்திற்கு பிறகு எழுந்து நிறைய சாப்பிடுவான் அப்படின்னும் மீண்டும் தூங்க போயிடுவான், ஆறு மாதத்திற்கு ஒரு தடவை அவனை எழுப்ப முடியும், அவன் எழுந்திருப்பான் அப்படின்னும் பிரம்மா தான் சாபத்தினை மாற்றி கொடுத்தார் அப்படின்னு இப்பொழுது விபீஷணர் கும்பகர்ணனுடைய கதையை பற்றி ஸ்ரீராமர் கிட்ட சொல்றாராம். சொல்லிட்டு சொல்ற, வானர வீரர்களை அடக்குவது என்பது அவனுக்கு மிகவும் எளிதான விஷயம். அவன் சும்மா இருக்க மாட்டான். கையில கிடைக்கக்கூடிய வானர வீரர்கள் எல்லோரையுமே வானரர்கள் எல்லோரையுமே எடுத்து எடுத்து வாய்க்குள்ள போட்டுப்பான். அவன் கையில சிக்காமல் வானரர்கள் மேலே பறக்க வேண்டும். அப்படி இருந்தா மட்டும்தான் அவன் கிட்ட இருந்து தப்பிக்க முடியும் அப்படிங்கிற உபாயத்தையும் விபீஷணர் ஸ்ரீராமரிடம் சொல்கிறாராம். இப்போ உடனே ஸ்ரீராமர் உடனே என்ன சொல்றாரு, நளனையும் நீலனையும் கூப்பிட்டு சகல வானரர்களுக்கும் சொல்லுங்கள், எல்லோரையும் பாறையின் மீது ஏற சொல்லுங்கள், மரங்களின் மீது இருக்க சொல்லுங்கள், யாரையுமே கீழே இருக்க வேண்டாம்னு சொல்லுங்க. இந்த கும்பகர்ணனது கண்களுக்கு புலப்படாத இடத்துல வந்து எல்லோருமாக இருக்க வேண்டும், யாருமே கும்பகர்ணன் கண்களுக்கு புலப்படக்கூடாது, எல்லோரும் ஜாகிரதையாக சேஃபா இருக்கணும் அப்படின்னு ஸ்ரீராமர் வந்து எல்லோருக்கும் ஆர்டர் பண்ணிடுறாராம். இப்போது கும்பகர்ணன் எழுந்து நடக்கிறான். நடந்து ராவணனை சந்திப்பதற்காக செல்கிறான். அப்பொழுது ராவணன் வந்து புஷ்பக விமானத்தில் அமர்ந்திருக்கிறானாம். புஷ்பக வினா விமானத்தில் அமர்ந்து ரொம்ப யோசனையோட இப்படி இருக்கானாம். அப்பொழுது கும்பகர்ணன் போய் பார்த்து வணங்கி நிற்கிறான். அண்ணா வணக்கம் அண்ணா அப்படின்னு நிற்கிறான்.
அப்பொழுது ராவணன் வந்து வா என் பக்கத்துல வந்து உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லி கும்பகர்ணனை கூப்பிட்டு ராவணன் தன் அருகில் அமரச் செய்கிறான். அமர வைத்து விட்டு, நீ எனக்கு மிக பிரியமான சகோதரன், என் மீது மிகுந்த அன்பு கொண்டவன், என்னுடைய நிலைமையை பார்த்தியா? நான் எதிர்பாராத சமயமாக பார்த்து அந்த ஸ்ரீராமன் லக்ஷ்மணருடன் சுக்ரீவன் வானர சேனைகளுடன் கடலை கடந்து நம்முடைய இலங்கை மாநகரத்திற்கு வந்து முற்றுகையிட்டு விட்டாங்க. பல அரக்கர்களை வந்து அவர்கள் கொன்னுட்டாங்க. ஆனாலும் இந்த வானர வீரர்கள் ஜெயிக்கவே இல்லை. அரக்கர்களை கொன்னது என்னவோ உண்மைதான், ஆனா வானர வீரர்களை என் நாமும் வானர வீரர்களும் இன்னும் ஜெயிக்கல, நாம தோக்கவும் இல்லை, அவங்க ஜெயிக்கவும் இல்லை. ஆனா இந்த சமயத்துல உன்னுடைய உதவி என்பது எனக்கு மிக மிகவும் அவசியமாக இருக்கிறது. நான் சீதையை கொண்டு வந்துட்டேன் அப்படிங்கிறதுனால ஏற்பட்ட போர் இது. இந்த போரில் நாம் ஜெயிக்க வேண்டும். ஆகையினால என்னுடைய அன்பனும் என்னுடைய சகோதரனும் என்னுடைய நன்மையில் மிகவும் கருத்துள்ளவனும் ஆகிய நீ தான் எனக்கு உதவ வேண்டும். உன்னுடைய உதவியை நான் எதிர்பார்த்திருக்கிறேன். நீ தான் தற்போது போருக்கு போக வேண்டும் அப்படின்னு ராவணன் பெருசா பேசுறானா. இப்போது கும்பகர்ணன் என்ன சொன்னான்? கிளம்பிட்டானா இல்லையா? அட்வைஸ் பண்ணானா இல்லையா? என்ன பண்ணா கும்பகர்ணன்? பார்க்கலாமா குட்டீஸ்? அது வரைக்கும் நீங்க சேஃபா இருங்க. கதைக்காக எனக்காக காத்துக்கிட்டே இருங்க. நானும் உங்களுக்கு கதை சொல்றதுக்காக வெயிட் பண்ணிட்டே இருப்பேன். அடுத்த வீக் நெக்ஸ்ட் எபிசோட்ல சந்திக்கலாமா? அது வரைக்கும் ஓகே, பாய் குட்டீஸ். சாய் டிவி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.